கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே சில நேரம் நம்முடைய ஜபங்கள் கேட்கப்படவில்லை என்று நாம் ஆதாங்கப்பட்டு மனம் அடிவடைந்து சோர்ந்து போய்விடுகிறோம் ஏன் தெரியுமா நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்பதில் வேதத்தை கேளாதபடி தன் செவியை விளக்குகிறவனுடைய ஜபமும் அருவறுப்பானது அன்பு கூறியவர்களே ஜபம் கேட்கப்படவில்லை என்னை ஆண்டவர் கண்டு கொள்வதில்லை என் கடினமான உழைப்புக்கு பலன் இல்லை திரளாய் விதைத்தும் நான் கொஞ்சமாய் அறுவடை செய்கிறேன் என் கண்ணீரை ஆண்டவர் காணவில்லை என்னை ஆண்டவர் மறந்துவிட்டார் என்று அநேக நேரம் நாம் புலம்புகிறோம் ஆனால் ஆண்டவர் சொல்கிறார் ஏன் நம் ஜெபம் கேட்கப்படவில்லை தெரியுமா வேதத்தை கேளாமல் செவியை அடைக்கிறதுனாலே வேத வசனத்தை கனப்படுத்தாமல் வேத வசனத்தை வரவேற்காமல் வேத வசனத்துக்கு விரோதமாக செயல்படுகிறதுனாலதான் நம்முடைய ஜபம் கேட்கப்படவில்லை ஆனால் இந்த காலை வேளையிலே ஒரே திரளான தேவைகள் எனக்கு இருக்கிறது திரளான ஆசீர்வாதங்கள் எனக்கு வேண்டும் உண்மை என்று என்னால் வாழவே முடியாது என்று நாம் மனப்பூர்வமாய் சிந்திப்போம் ஆனால் வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவரை நோக்கி பார்ப்போம்

மீட்கப்படுகிறது இயேசுவி நாமத்தில் ஆமேன்